Akilaprakasam Garden அன்பான வணக்கங்கள். முன்னாடி ஒரு வீடியோவில் அரைக்கீரை, பாலக்கீரை, வெந்தயக்கீரை, கொத்தமல்லி இதெல்லாம் எப்படி விதைக்கிறதுன்னு பார்ட் 1 வீடியோவாக போட்டிருந்தேன். இப்போ அதெல்லாம் எந்த அளவுக்கு முளைச்சி அறுவடைக்கு ரெடி ஆகிருக்கு அப்படிங்கிறத பார்ட் 2 வீடியோவாக இப்போ பார்க்கலாம். பொதுவாக கீரை வளர்க்குறப்போ சரியாக முளைக்கலைங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். அப்படியே முளைச்சாலும் தண்ணி ஊற்றுறப்ப அந்த செடிகளெல்லாம் மண்ணில் சாஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்லை, அந்த மண்ணில் விழுந்துருச்சுன்னா அந்த செடிகள் அழுகி போக ஆரம்பிக்கும். இந்த கம்ப்ளைண்ட்ஸுக்கு காரணம் நம்ம தண்ணி ஊற்றுறதுல கவனம் இல்லாமல் இருக்கிறது தான். பாருங்கள், இது ஒரு வாரம் ஆயிருக்கு. வெந்தயக்கீரை எந்த அளவுக்கு முளைச்சிருக்குன்னு பாருங்கள். ஒரு செடி கூட மண்ணில் சாஞ்சு போகலை, நல்லாவே முளைச்சி வந்திருக்கு. பொதுவாக இந்த கீரை செடிகள் வந்து ஒரு 3 இன்ச் அளவுக்கு, அதாவது ஒரு விரல் உயரத்துக்கு வளர்கிற வரைக்குமே நம்ம ரொம்ப கவனமாக தண்ணி ஊற்றணும். அதுக்கப்புறம் அது ஒன்றும் பிரச்சனை இருக்காது, நல்லா வளர்ந்து வந்துடும். இதுவும் வெந்தயக்கீரை தான், நல்லா அடர்த்தியாக நல்லாவே முளைச்சி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கவனமாக தண்ணி ஊற்றினாலே நம்ம கீரை செடிகளை நல்லா காப்பாற்றிடலாம். இது அரைக்கீரை. இது மாடி தோட்டத்தில் சேகரித்த விதைகள் தான். அதில் வந்து இந்த சிவப்பு கீரை விதைகளும் கலந்துருக்கும் போல இருக்குது. ரெண்டுமே கலந்து நல்லா முளைச்சி வந்திருக்கு. ஒரு வாரத்தில் இந்த அளவுக்கு முளைச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கவனமாக தண்ணி ஊற்றணும். இல்லைன்னா மக்கில் வச்சு நம்ம தண்ணி ஊற்றிட்டு இருந்தோம்னா செடிகள் எல்லாம் சாஞ்சு போயிடும். அடுத்தது பாலக்கீரை ஓரளவு நல்லா முளைச்சிருக்கு. இன்னும் ஒரு 2-3 நாளில் எல்லா விதைகளுமே முளைச்சி பேக் ஃபுல்லாக செடிகள் அடர்த்தியாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் தண்ணி எப்படி ஊற்றுறதுங்கிறத முக்கியமாக பார்க்கலாம். மக்கில் வந்து மோந்து அப்படியே ஊற்றுனோன்னா செடிகள் சாஞ்சுக்கும். இந்த மாதிரி கையால் எடுத்து எடுத்து செடிக்கு பக்கத்தில் வச்சுட்டு லேசாக தெளித்து விடுங்க. இப்படி காலையில் ஒரு தடவை, ஈவினிங் ஒரு தடவை தெளிங்க. ஏன்னா இப்போ சம்மருங்கிறப்போ ரொம்ப வெயிலாக இருக்கும். மேல் மண் காயாத அளவுக்கு இந்த மாதிரி நம்ம லேசாக ஊற்றிக்கிட்டே இருந்தோன்னா செடிகள் நல்லா வளர்ந்து வந்துடும்.
சின்ன குழந்தைய கவனமாக கையாளுற மாதிரி இந்த செடிகள் கொஞ்சம் வளர்கிற வரைக்கும் நம்ம கவனமாக பார்த்துக்கிட்டோன்னா அடுத்து ஈஸியாக வளர்ந்துரும். இந்த மாதிரி ஒரு நாளைக்கு 2 தடவை தண்ணி தெளித்து விடுங்க. வாட்டர் கேனில் கூட அந்த மூடியில் துவாரம் போட்டுட்டு செடிக்கு பக்கத்தில் வச்சுட்டு ஊற்றி விடுங்க. இது வரைக்கும் எந்த உரமும் இதுக்கு கொடுக்கல. மண்கலவையில் போட்ட உரத்தை வச்சு இது வளர்த்துட்ருக்கு. நம்ம ஒரு 20 நாளைக்கு அப்புறமா நம்ம உரம் ஏதாவது கொடுத்துக்கிட்டா போதும். மல்லி முளைக்க 10லேருந்து 10 நாள் வரைக்கும் கூட ஆகும். ஒரு 11 நாளுக்கு அடுத்து பாருங்கள், வெந்தயக்கீரை நல்லா முளைச்சிருச்சு. பாலக்கீரை மேக்சிமம் எல்லாமே முளைச்சிருக்கு. அரைக்கீரையுமே நல்லா முளைச்சிருச்சு. இப்போது 10 நாளைக்கு மேலே ஆனதுனால மல்லியுமே ஒவ்வொரு விதம் முளைக்க ஆரம்பிச்சிருக்கு. 25 நாளுக்கு அப்புறம் பாருங்கள், பாலக்கீரை எல்லாமே நல்லா முளைச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் கரைசலோ வேப்பெண்ணெய் கரைசலோ வாரம் ஒரு தடவை தெளிச்சுக்கிறணும். லிக்விட் ஃபெர்டிலைசராக பிண்ணாக்கு கரைசல், மீன் அமிலம், பஞ்சகவியம் எதுவாவது கொடுக்கலாம். மண்புழு உரம் கூட 2 கைப்பிடி போட்டு விடுங்க. இப்போ 25 நாள் தான் ஆகுது. பாலக்கீரையை பொறுத்தவரை 35 நாளில் அறுவடை பண்ணலாம். நான் இன்னும் 10 நாள் கழித்து தான் இதை அறுவடை பண்ண போகிறேன். இது அரைக்கீரை எல்லாமே முளைச்சிருச்சு. ஒரு வாரம் வெளியூர் போயிருந்தோம். பூச்சி விரட்டி எதுவும் தெளிக்க முடியலை. இல்லை இலைகள் லேசாக சுருண்டு இருக்குது. மற்றபடி பூச்சியெல்லாம் எதுவும் இல்லை. முதல்ல முளைச்ச விதைகளெல்லாம் நல்லா செடி ஹைட்டாக வந்துருச்சு. லேட்டாக முளைச்சது கொஞ்சம் சின்ன செடியாக இருக்குது. இந்த ஹைட்டாக இருக்கிற கீரை செடிகளை மட்டும் கட் பண்ணி எடுத்துடுறேன். இப்படி கட் பண்ணுறப்ப ஒரு 2 கணு கீழே இருக்கிற மாதிரி நீங்கள் கட் பண்ணணும். அப்போ தான் அடுத்த முறை தழைய முடியும். ஒவ்வொரு முறை இந்த கீரையை கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா மண்புழு உரமோ அல்லது லிக்விட் ஃபெர்டிலைசர் ஏதாவது உங்கள்கிட்ட இருக்கிறத கொடுத்தீங்கன்னா சீக்கிரமே ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவை நம்ம கீரை பறிக்கிற மாதிரி தழைஞ்சு வரும். வாரம் ஒரு தடவை அல்லது 2 தடவை இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் கரைசலை மட்டுமே தெளித்தா கூட போதும், பூச்சிகள் எதுவும் வராது. இன்னும் ஒரு 10 நாளில் மறுபடியும் நான் இந்த அளவு கீரை பறிக்கலாம். இது எல்லாமே வளர்ந்துரும். பாருங்கள், அந்த கட் பண்ணி எடுக்கிறப்ப ஒரு 2 கணு இருக்கிற மாதிரி விட்டுட்டு கட் பண்ணணும். அந்த கணுவிலேருந்து தான் அடுத்த முறை தழைஞ்சு வரும்.
பாருங்கள், முதல் அறுவடையிலேயே எனக்கு இந்த அளவுக்கு கீரை கிடச்சிருக்கு. இது எந்த ரசாயனமும் இல்லாத ஒரு ஆர்கானிக்கான கீரை இது. அடுத்தது வெந்தயக்கீரை பாருங்கள், எந்த அளவுக்கு முளைச்சிருக்குன்னு. எந்த பூச்சி தாக்குதலும் இல்லை. எல்லா செடிகளுமே மண்ணில் சாயாமல் நல்லா வளர்ந்துருச்சு. வெந்தயக்கீரையை பொறுத்தவரை இந்த மாதிரி கட் பண்ணியெல்லாம் எடுக்க முடியாது, வேரோட தான் பறிக்கணும். நீங்கள் ஈவினிங் பறிக்க போகிறீங்கன்னா காலையிலேயே தண்ணி ஊற்றி விட்டுருங்க. அந்த மாதிரி ஊற்றிட்டோன்னா ஈஸியாக வேரோடு பறிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதோட அந்த மண்ணுமே வேரில் ஒட்டாமல் நல்லா வரும். வெந்தயக்கீரையை பறித்து இந்த மாதிரி அடுக்காக வச்சுக்கோங்க. பார்த்தா அந்த வேரை வந்து ஈஸியாக கட் பண்ணி சுத்தம் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது சம்மர் ஆரம்பிச்சிருச்சு. உடல் வந்து அதிகமாக சூடாகும். இந்த வெந்தயக்கீரையை சேர்த்துக்கிட்டோம்னா உடலுக்கு நல்லா குளிர்ச்சியை கொடுக்கும், கண்களும் குளிர்ச்சியாக இருக்கும். நீங்கள் ஒரு 2-3 ட்ரேயில் கூட 10 நாள் கேப்பில் விதைகளை போட்டு வச்சிட்டிங்கன்னா வாரம் ஒரு நாள் அல்லது 2 நாளைக்கு நம்ம வெந்தயக்கீரையை வந்து சேர்த்துக்கலாம். இதை கடைஞ்சு சாப்பிடலாம், சூப்பு வச்சு குடிக்கலாம், சப்பாத்தியிலையும் சேர்த்து வெந்தயக்கீரை சப்பாத்தியாகவும் சாப்பிடலாம். இந்த மாதிரி கொத்தாக பறித்து அடுக்கி வச்சுக்கிட்டோன்னா சுத்தம் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுற வெந்தயத்தவே தான் இதுக்கு போடணும். இதுக்குன்னு ஸ்பெஷலாக விதையெல்லாம் தேட வேண்டிய அவசியமே இல்லை. ஓகே, எனக்கு இந்த அளவுக்கு போதும் இன்றைக்கி. மீதியை நாளையோ அதுக்கு மறுநாளோ நான் பறிச்சுக்குவேன். ஒரு ஆர்கானிக்கான உடலுக்கு ரொம்ப நன்மையை தரக்கூடிய இந்த வெந்தயக்கீரையை நீங்களும் வீட்டில் வளர்த்துக்கோங்க. அடுத்து மல்லி, இது விதை மல்லி நல்லா முளைச்சி வந்துருச்சு. ஒரு சிலது இப்போ முளைச்சிட்ருக்கு. இது இன்னொரு 15 நாளில் நல்லா வளர்ந்துரும், ஹார்வெஸ்ட்டுக்கு ரெடி ஆயிரும். இந்த பேக்லேயே ஒரு ஓரமாக கிச்சனில் பயன்படுத்துகிற, சமையலுக்கு பயன்படுத்துகிற மல்லி போட்டு விட்டேன். என்னன்னு தெரியலை, அது சரியாக முளைக்கலை. பிஞ்சு விதையாக இருந்தால் இந்த மாதிரி முளைக்காமல் போயிடும். எந்த பூச்சி தாக்குதலும் இல்லை, நல்லா வந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.